நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம என்னென்ன வலை பார்க்க போகிறோன்னா, 2 கண்ணு வலையிலேருந்து ஒரு 8 கண்ணு வலை வரைக்கும் பார்க்க போகிறோம் நண்பா. ஆமாம், இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்னென்ன சொல்லியிருப்போன்ட்டு, ஈயம் போட்டால் நான் எதனால் ஈயம் போட்டால் சிக்காகுது, எதுக்கு ஈயம் போட மாட்டேன்றோம் அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்லியிருப்போம்.
வீடியோ எடுக்கிறேன்.
கயிறு போட்டால் என்னென்ன பெனிஃபிட்டு அதையும் நாங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம் நண்பா. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். ஆமாம், பாதியில் இது பண்ணிட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து புரியாது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்போம்.
வீட்டை காட்டுறேன்.
எவ்வளோ வலை காமிச்சிருக்கிறோன்றதை பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு.
முன்னாடியே ஆல்ரெடியே நான் கொஞ்சம் ஒரு பீஸ் ஒன்று முன்னாடியே போட்டிருப்பேன். ஆமாம், அதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆமாம் நண்பா, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நண்பா.
ஆமாம்,
தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் லாஸ்ட்டில் வரைக்கும் பார்க்குறீங்க, அப்புறம் மறந்துடுறீங்க.
இல்லைன்னா அப்படியே போட்டுருப்பாங்க.
தயவு செஞ்சு இப்போ நான் சொல்லும் போது இந்த வீடியோவை கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியமாக இருக்கும். எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் வளர்த்து விட்டா மாதிரி இருக்கும், புரியுதுங்களா?
நீங்கள் எங்கே பேசணுமோ அங்கே பேசலாம். இந்த வீடியோவில் நான் இப்போ இந்த வீடு இதெல்லாம் காமிச்சேன்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சி, ஆமாம், நாங்கள் எங்கே இப்போ சேத்துலேயும் இதுலேயும் இதுலேயும் ஆற்றுலையும் போயிட்டு நாங்கள் போயிட்டு மீன் பிடிக்கிறோம்.
அதனால தான் இப்போ இது வந்து பாருங்க, பாருங்க, இது இது ஒரு வீடு தான் இது. இங்கே பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க இந்த வீடு.
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் தான் ஒரு ஒத்துழைப்பாக நீங்கள் தான் இருக்கணும்.
இந்த வலை கட்டி இதில் இப்போ தான் சீட்டு வாங்கி போகிறோம்.
ஆமாம், உங்களை தான் நாங்கள் கடவுள் மாதிரி நம்பியிருக்கிறோம்.
இப்போ வலை கட்டினுக்கிறாரு நமக்காக.
இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஆமாம் நண்பா, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போட்டுலாம் வாங்கணும்.
அப்புறம் நண்பா, இந்த வீடியோவுக்கு நடுவில் வந்து அந்த நம்பரை தரேன் நண்பா. யாருன்னா வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள்.
இங்க பாருங்க, ஃபேனு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிக்கிறாரு. ஒட்டுறங்க பாருங்க, எவ்வளோ ஒட்டுறங்க இருக்குதோ.
பிச்சைக்காரடா நீ. போமா இல்லையா?
போகலாம். அந்த கயிறு அவரு ஃபஸ்ட்டு, இது அவரு, அந்த கயிறு அது அவரு.
இது போதும் சேர்த்துவா.
ஆ, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா. ஒழுங்கா எடுத்து போடு. இது வீடியோவில் வருவே, அப்போ அழகாக எடுக்கணும்.
சரி, நீ சொன்னிய அந்த ஓலை வாங்குறது கூட காசு இல்லைன்ட்டு, பாக்கெட்ல ஏதோ பெரிய செல்லு வச்சு அதை யோசிக்க மாட்டாங்களா?
அது கமாண்டில் போட்டாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் பிச்சைக்காரன் படம் பார்த்தீங்களாங்க? அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பின்னாடி உள்ளே வந்து வேறு செல்லு இருக்கும், மேலே பவுச்சு மட்டும் தான் அது மாதிரி இருக்கும். அதை வாட்டி நானே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அப்படின்னுவேன்.
வர பார்த்து கீசினிக்கிறேன், நீ வீடியோ எடுக்கிறத பார்த்து
பொறுமையாக தான் எடுன்னா உனக்கு ஒரு அவசரம்.
வீடியோ பர்ஃபார்மன்ஸ் காமிக்கணும்பா.
அதை காட்டினா காட்டினா பெல்டேஷன் போய் பாருங்க.
நோட்டு எடு. அவர் வந்து கேரளா.
செத்தாலும் அந்த வீடியோ இருக்கும். ஆ
ம்.
ஞாபகம் ஞாபகம் அதோ தோ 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 வச்சுப்பாங்களா? எப்படியா என்ன பண்றதா? வா, எல்லாம் சேர்த்துக்கலாமா?
எல்லாத்தையும் ஏற்றுக்கோ, ஒன்றா சேர்த்து ஏற்றுக்கோ. பட்டு வச்ச சட்டெல்லாம் போடக்கூடாது வலை கட்டும் போது.
போகுது.
நண்பா, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கன்று வலை, 3 கன்று வலை, 4 கன்று, 5 கன்று, 6 கன்று, 7 கன்று வரைக்கும் நம்ம வலை வந்து பார்க்க போகிறோம் நண்பா. இதை பாருங்க, வலை வந்து கட்டி வச்சுருக்கிறேன். இதை பாருங்க, வலை வந்து கட்டி வச்சுருக்கிறோம். ஆமாம், 2 கன்று, 3 கன்று, 4 கன்று, 5 கன்று, 6 கன்று, 7 கன்று வரைக்கும் வலை இருக்குது நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா. இதனுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ முழுசாக பார்க்கலாம் வாங்க. நான் உங்களுக்கு வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு இது வீடியோ வந்து நான் உங்களுக்கு இப்போ முழுசாக காட்டுறேன்.
எடுத்துக்கோ அதெல்லாம்.
ஏற்றுக்கோ,
எப்படியா இது மொத்தம் நான் வண்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்துக்கோ நீ. என்ன இது ரெண்டு தான் எடுக்க முடியுது ஒரு ஆளு.
கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கோ. ரெண்டு இல்லை, இடம்னு நினச்சா மொத்தம் ஏற்றுலாம்.
ஏய் பட்டுன்னு வர மாட்டேங்குது. வா, ரெண்டு சும்மா நீ.
அதான்டா ஒன்று நினைச்சிடா வண்டியா. ஆ நேற்று
ஆ கேமராமேன்.
நீ ஏன் இதில் இருந்துக்கோ கையோட கையா. வெளிநாட்டில் ஒன்று எத்தனை பேர் பார்க்க போகிறாங்க மட்டும் பாரு. எங்கள் நாட்டு குரங்கு எங்கே போச்சு? இங்கே இங்கே இருந்தது.
பெரிய சொல்லலாமா?
ஏன் அப்படியே போடு.
ஏய் சத்திக்க மாட்டான்.
கோழி குஞ்சுங்க மாட்டிக்கும் போது சத்தையும் மாட்டுறதுக்கு முன்னாடியே அப்படியே நீட் நீட்டாக இப்படி போடுறேன்.
பேர்
14 பீஸு
என்ன விலை போகணும்னு சொன்னாலும் கரெக்ட், அதுக்கேற்ற மாதிரி கட்டி வந்து வாங்கி நம்மளுக்கு ஒரு நாள் கட்டுறது கூலி கணக்கு பண்ணி அது மேலே கொண்டு காசு வாங்கிப்போம்.
ம்
இதா
சரியா? மொடா வலை இதை ரெடி பண்ணி தர முடியுமா?
என்ன இருக்கா?
மொடா வலை, கொசு வலை மாதிரியே இருக்குமே,
இது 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 கொசு வலை பிடிக்கிறதா?
அது இல்லைப்பா, அதான் தூரிப்பிடி கட்டுற மாதிரி
கொசு வலை மாதிரியே ஒரு
வலையில போட்டு போறாரு. அங்க பாரு, உன்னா அங்க பாரு, பீடி பிடிச்சிங்க.
வேற
தலைவர்
போனா போட போ. ஏ போடா.
தூரிப்பிடி கட்டுற மாதிரியாப்பா. முன்னாடி அகலமாக வரும், பின்னாடி அப்படியே கூசா வரும்.
அதான் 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 முடவலை.
அவர் உங்கள் சித்தப்பா ரெடி பண்ண தரேன் இருந்தார், அது ரெடி பண்ணி தர முடியுமா?
அது நான் பண்ணுறதில்ல, இவர் பண்ணுவார் நினைக்கிறேன். என்ன பண்ணி தெரியும் அவருக்கு? முடவலை கட்டுறது
பண்டை பூச்சை.
என்னோட போட்டோ எடுத்துருப்பான் பைத்தியக்காரா.
அட எத்து அனுப்புப்பா அவரு.
புகழ் புகழ் பழ யாரா சொல்லுவாங்க, புகை பழக்கம்
புகை பழக்கம் உடலாக்கு தீங்க.
தீங்கானது.
ஏப்பா ஒரு வாழை எவ்வளோப்பா ஆகுதா?
எதுனா இதா 1500 ரூவா வரும் ஒரு பீஸு.
இந்த ரேட்டு அவர் தான் சொல்லுவோம்.
ஒரு பீஸு எத்தனை அடி நீட்டு?
அந்த நீட்டு வந்து வரும் ஒரு 250 அடி அப்படி வரும்.
ஏன் நம்ம பசங்க மீன் விட்டுக்கிறானுங்க நம்ம ஊர் ஏரியில், அவங்களுக்கு விசாரித்து பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ சரிதான்.
எல்லாம் புதுசாக கடிங்கிறாங்க பாரு.
அதான் புது வலை இது மாதிரியா இருக்குதுடா, விற்கிறாங்க வாங்கிக்கிறீங்களாடான்னு சொல்லி கேட்டு பார்க்குறேன்.
அப்படியே ரெடி பண்ணி அவங்க எடுத்துன்னு அப்படியே விடலாம்.
இது போட்டோ எடுத்தா என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு.
நீங்கள் பேசுனது கீசுனது எல்லாமே வந்துடும்.
திருவள்ளூர் மீனவன் யூடியூப்ல போய் சர்ச் பண்ண திருவள்ளூர் மீனவன் போட்ட வந்துடும் யூடியூப்ல போய் நெட்டில் போய்.
ம் ஆனால் இவர் தெரியும் மீன் ஒன்று என்ன தெரியும், காட்டு பரிசு போட்டுக்கிறேன் நான். ஆமாம், மீன் ஒன்று இவர் தான் சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவரு கூட அவ்வளோ பாய்க்க வராது. என்னை யாரை பார்த்தாலும் கேட்பாங்க, என்னடா காற்று சரி மீன் ஒன்று.
வீடியோ எடுத்து போடலாம். இதுமாதிரி கஷ்டப்படுறாங்க ஆளுங்க. ஏன் வீடா நிப்பாட்டக்கூடாதா? ஆ இதுனா வலை இது? இந்த இதுனா வலை?
இது ரெண்டு கண்ணு வலை, ரெண்டு கண்ணு வலை.
ஆ ரெண்டு கண்ணு வலை. நான் மீன் மாட்டேன் அதில்.
இதில் குறவை, தேலி, கெளுத்தி,
ஆ
ஆறா அந்த மாதிரி மீன்லாம், பெரிய பெரிய கல்லாரா அந்த மாதிரி மீன்லாம் மாட்டோம் இதில்.
ஆ ஆ ஆ அப்படிங்களா? இந்த வலை
இந்த ரெண்டு வலைங்களா?
இது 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 ரெண்டுமே ஒன்று தானா?
இந்த ரெண்டு வலை தான், ரெண்டும் ஒன்று தான்.
சரி, இந்த வலை
இது ரெண்டும் வந்து மூணு வரல கண்ணு.
3 வரல கண்ணு. 3 இதெல்லாம் நான் மீன் மாட்டேன்.
இதில் சின்ன சைஸ் ஜிலேபி, மீடியம் சைஸு, விரால்
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி மீனுங்க மாட்டோம்.
விரால் ஒரு 3/4 கிலோ சைஸ்லேருந்து 1/4 கிலோ சைஸ்லேருந்து 3/4 கிலோ சைஸ் வரையும் சுற்றும்.
இது இந்த 3 கன்று வலையா?
3 கன்று வலை.
3000 வலை மாதிரி சொல்லுவாங்க. ஆ சரி. இந்த வலை?
இது வந்து 4 கன்று. இது ரெண்டும் 4 கன்று.
இது 4 கண்ணுங்களா? எத்தனை அடி ஹைட்டு இது தெரியுமா?
இது குறைஞ்சபட்சம் ஒரு 8 அடி ஹைட்டு வரும்.
8 அடி ஹைட்டு. பார்த்துங்க நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஆழமாகிற இடத்துல கூட உள்ளாமல் போகுது. நான் சைஸ் வலை இது?
இது 4 கன்று.
4 கன்று வலை நான் மீன் மாட்டோம்.
4 கண்ணில் ஒரு 1/2 கிலோ சைஸ் ஜிலேபி,
ஆ
ஒரு 1/2 கிலோ சைஸ் கண்டைங்க, அந்த மாதிரி மீன்லாம் மாட்டோம்.
ஆ இது இல்லைங்களா?
இது ரெண்டு
விரால் மாட்டுமா?
விரால் மாட்டோம். பெரிய சைஸ் இருந்தால் பல்லு பல்லு மாட்டின்னு சுற்றிக்கின்னு விழும்.
அப்படிங்களா? இது ரெண்டு, இது ரெண்டா ஒன்றா?
இது வந்து 5 கன்று.
இது ரெண்டும் ஒரே இதெல்லாம் வேறு கலரில் இருக்குது, இது ரெண்டுமே வெள்ளையாகுது.
ஆமாம், கண்ணுக்கு ஏற்ற மாதிரி கலரும் மாறும்.
அப்படிங்களா? சரி. இது என்ன சைஸ் சொன்னீங்க?
இது 5 கன்று. இது ரெண்டும் 5 கன்று.
5 கண்ணுங்களா? ஆ இதெல்லாம் நான் மீன் மாட்டோம்.
இதில் சைஸ் ஜிலேபி பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ சைஸ்லேருந்து 1 கிலோ சைஸ் ஜிலேபி வரையும் சுற்றுவோம்.
ஆ
கண்டைங்களும் மாட்டோம்.
கண்டே மாட்டோம்.
கண்டைங்க மாட்டோம்.
நானா கண்ட மாட்டோம்.
கண்டைங்க பார்த்தோன்னாக்கா ஒரு 1.5 கிலோ சைஸு, 2 கிலோ சைஸ் வரையும் மாட்டோம்.
ஆ இது நான் ஹைட்டு இருக்குது வலை?
இதுதான் ஒரு 7 அடி 6 அடி வரும்.
அப்படிங்களா? இந்த வலை
இது 6 கன்று.
6 கண்ணுங்களா? இதெல்லாம் நான் மீன் மாட்டோம்.
இதில் கண்டை 2 கிலோ சைஸு, அதாவது ஒரு 1 கிலோ சைஸ் கண்டையிலேருந்து 2.
ஆ இது நான் வலை? இது ரெண்டா?
இது ரெண்டும் 6 கன்று வலை.
6 கண்ணு வலையா?
6 கன்று வலை.
இதில் நானா மீன் மாட்டோம்.
இதுலேயும் அதுதான் கண்டை சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆ ஆ
ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கண்டை மாட்டோம்.
ஆ ஆ
அதில் ஒரு 1/2 கிலோ சைஸ் கண்டை மாட்டுதுனாக்கா இது 6 கன்றுனாக்கா இதில் ஒரு ஒரு 1 கிலோ 1.5 கிலோ சைஸ்க்கு மேலே மாட்டோம்.
1.5 கிலோ சைஸுக்கு மேலே மாட்டுமா?
1.5 சைஸுக்கு மேலே மாட்டோம்.
வலை நல்லா இருக்குமா? வலை நல்லா இருக்குமா? ஸ்ட்ராங்காக இருக்குமா வலை?
வலை சொல்லுங்க.
ஆ வலை குவாலிட்டியாக இருக்குமா?
வலை நல்லா குவாலிட்டியான வலை, நல்ல குவாலிட்டியான கடையில் தான் வாங்கி நாங்கள் வந்து கட்டுறோம்.
ஆ வலை ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி இந்த கண்ணை மட்டும் தாங்குமா?
நைஸாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு மாட்டோம்.
இங்கே கேமரா பார்த்து பேசுங்க.
டக்குன்னு மாட்டோம்.
ஆ ஆ
இந்த முறப்பாக இருந்தனாக்கா வந்து மீன் வந்து முட்டிட்டு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நைஸாக இருக்குது.
ஆ ஆ
நாங்கள் நல்லா வந்து டொல்லு வச்சு கட்டுறோம்.
நிறைய பேர் மோட்டார் வலை கேட்குறாங்களே, மோட்டார் வலையில் மீன் மாட்டினா நல்லா தாங்கும், நைஸ் வலை மாட்டினா.
சுருக்கம் வச்சு தாங்கும், லைஃப் வரும்.
ஆ
ஆனால் மீன் அந்த அளவு படாது. பட்டுதுனாக்கா முட்டிட்டு திரும்பிடும் மீன்.
ஆ ஆ
நைஸ் வலை பொறுத்த வரைக்கும் பட்டுதுனாக்கா சுற்றிக்கும். அந்த அளவு நாங்கள் வந்து சுருக்கம் வச்சு கட்டியிருக்கோம்.
ஆ பரவாயில்லையா? நீங்கள் எத்தனை வருஷம் மீன் தொழில் இருக்கிறீங்க?
நான் குறைஞ்சபட்சம் ஒரு 15 வருஷம் 20 வருஷமாக அந்த தொழில் தான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ அப்படிங்களா? வலை கட்டுவீங்களா?
வலை கட்டி தான் மீன் பிடிக்கிறது. இப்போ தான்
இந்த வலை இப்போ இவ்வளோ வலை யார் கட்டுனது?
இவ்வளோ வலையும் நானும் என் தம்பியும் தான் சேர்ந்து கட்டணும்.
அப்படிங்களா? இந்த வலை இதெல்லாம் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது?
இது 7
7 கணுங்களா?
7.
ஆ இதெல்லாம் நான் மீன் மாட்டேன்.
அதுதாங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ஆ
7 அது 1.5 கிலோ சைஸ் கண்டை மேலே வந்து விழுதுன்னு சொல்கிறேன்னா இதில் வந்து ஒரு 2 கிலோ சைஸ்க்கு மேலே விழும்.
2 கிலோ.
7னாக்கா 2 கிலோ சைஸ்க்கு மேலே விழும்.
2 கிலோ 3 கிலோ வேணுமே 7ல்.
ஆமாம் விழும்.
ஆ, ரூப்சந்து மாட்டுமா? ரூப்சந்து எல்லோரும் பாறை மீன் மாட்டினா வலை அத்துன்னு போகுது, பாறை மீனுக்கு வலை தேவைப்படுதுன்றாங்க.
பாறை மீனா?
பாறை மீன்னா அந்த ரூப்சந்து மீனுன்னுவாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்மா.
ஆமாம், ரூப்சந்துன்னுவாங்க, ஒரு இடத்துல ஏரி வலைன்னுவாங்க. அந்த மீன் மாட்டினா தாங்குமா அந்த வலை?
அந்த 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 மீனுக்கு வந்து ஒரு சைஸுக்குள்ளே தான் ஒரு 2 கிலோ சைஸ் வரையும் வந்து சுற்றிக்கும். அதுக்கு மேலே போச்சுனாக்கா அந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி வலை கட்டினா தான் அந்த மீன் நிற்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இதில் அந்த பாறை மீன் மாட்டோம்னாக்கா இந்த வலை என்ன சைஸ் வரைக்கும்?
சைஸுக்கு ஏற்ற மாதிரி மீன் தான் நிற்கும். பாறையா வவ்வாலா?
அந்த வவ்வால் தான்.
வவ்வால்
ஆமாம், அதுனாக்கா இது நான் சைஸ் தாங்குமா? இது நான் சைஸ் வரைக்கும் தாங்க. இதில் நான் சைஸ் வரைக்கும் பாறை மீன் மாட்டோம்.
இதுலையா அதிகபட்சம் வந்து 2 கிலோ சைஸ் வரையும் மாட்டலாம்.
ஆ, 2 கிலோ சைஸ்
2 கிலோ சைஸுக்கு மேலே போச்சுனாக்கா வலையை கீச்சிட்டு போயிடும். அதுக்கு ஆமாம், அது அது வெறும் 2 கிலோ சைஸுக்கு ஏற்ற மாதிரி அது 8 கண்ணு இதோ இருக்கு பாருங்க, 8 நீ கேட்குற மாதிரி 2 கிலோ சைஸ்லேருந்து 4 கிலோ சைஸ் வரையும் மாட்டோம் 8 கண்ணில்.
வலையை கீச்சிடும். இந்த வலைங்களா? ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாம்,
2 கிலோ சைஸ்லேருந்து 2 கிலோ சைஸ்லேருந்து 4 கிலோ சைஸ் வரைக்கும் மாட்டோம்.
என்னங்க 4 கிலோ சைஸ் வரையும் மாட்டோம்.
ஆ ஆ
அதுக்கு மேலே சைஸ் 4 கிலோ மேலே பெருசுனாக்கா அதுக்கேற்ற வலை காட்டணும்.
10 கன்று வலை.
10 கண்ணு வலை அது மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் மீன் மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
மீன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நிற்கும் வலையிலே.
ஆ எல்லாத்துலேயுமே என் அடியில் ஃபுல்லாக கயிறே போட்டு வச்சுக்கிறீங்க?
கயிறு
எல்லாத்துலேயுமே கயிறு தாங்க இது. ஏன் ஈயம் ஏன் போட மாட்டேன்றீங்க?
ஈயம் ஈயம் போட்டீங்கன்னாக்கா
ஈயம் போட்டால் அதிகமாக செலவாகுமா?
செலவும் அதிகமாக இருக்கும், அதாவது வந்து வேலையும் அதிகம்.
ஆ,
சொல்லு,
ஈயம் ஏன் போட மாட்டேன்றீங்க? கயிறு எல்லாத்துக்குமே வெள்ளை கயிறே போட்டு வச்சுக்கிறீங்களா? ஈயம் ஏன் போட மாட்டேன்றீங்க?
ஈயம் ஏன் போட மாட்டேங்கிறீங்கனாக்கா அது வந்து ஓவராக வலையில் சிக்காகும். நீங்கள் நைட்லலாம் போய் அதெல்லாம் விட முடியாது அந்த வலையை வச்சுக்கிட்டு.
எது ஈயம் போட்டால்?
ஈயம் போட்டால்
ஆ, பட்டை ஈயம் போட்டால் வலை ஃபுல்லாக சிக்காகுன்றீங்க.
ஆமாம் போய் சுற்றிக்கும்.
ஆ, நைட்டில் உங்களால் விட முடியாது அப்படின்றீங்க.
நைட்லேயும் விட முடியாது, பகலில் கூட விட தெரியாதவங்க விட முடியாது, விட முடியாது,
ஆ, விட தெரியாத கூட விட முடியாது. புதுசாக கற்றுக்கணும்னு நினச்சா கூட அது விட முடியாது வலையை.
விட முடியாது.
ஆ ஆ அப்படின்னா
அதாவது வெள்ளை கயிறு, இந்த கயிறு என்னதை பொறுத்த வரையும் நம்ம பாட்டுன்னு பிரித்து விட்டுன்னு விட தெரியாதவங்க கூட பிரித்து விட்டுன்னு போயிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ
அதனால தான் நாங்கள் வந்து வெள்ளை கயிறு போடுறது. நாங்களும் இப்போ முதல்ல ஈயம் தான் போட்டுக்கிறோம்.
முதல்ல
முதல்ல நாங்களும் ஈயம் தான் போட்டுக்கிறோம்.
ஆ ஆ
இந்த கயிறு போட்டாக்கா எங்கே மீன் மாட்டாதோ, தண்ணியில் இறங்காது சீக்கிரமாக, ஈயம் போட்டால் தான் வந்து சீக்கிரம் இறங்கும் அப்படின்றதுக்காக நாங்களும் ஈயம் தான் போட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் ஒரு வலை வந்து நாங்கள் கட்டி டெஸ்ட் பண்ணி இறக்குன பிறகு தான் தெரியுது அதே செலவு தான் இதுக்கும் ஆகுது.
ஆ ஆ ஆ
ஆனால் அதோட வேலையும் சீக்கிரமாக ஆகுது. இதில் சரி மீனும் நல்லா படுது.
ஆ ஆ
இதில்
மீன் நல்லா அதான் கயிறு மக்குது அப்படின்னு அப்படி எதனா இருக்குதுங்களா? கயிறு மக்கி போகுது கயிறு அப்படின்ட்டு.
வலை ஓனா மக்குமாக்காண்டி கயிறு மக்காது எந்த காலத்துக்கும்.
கயிறு மக்காது.
அந்த மாதிரி பட்டுநூல் கயிறு இது.
வலையை அப்போ நம்ம இந்த வலையை போனால் கூட நம்ம கயிறு எடுத்து அத்தை இதுக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம், மற்ற வலைக்கு எடுத்து போட்டுக்கலாம்.
ஆனால் ஈயம் போச்சுன்னா அப்படி நம்ம எடுத்து போட முடியாது.
ஈயம் வந்து அதை பிச்சு தட்டிங்கனாக்கா அது வந்து ரெண்டாக வந்துடும். ஒன் யூஸ் தான் ஈயம்.
ஆ ஆ ஆ
ஈயன்றது வந்து மடிச்சிட்டு மறுபடியும் நீங்கள் ரிட்டன் திருப்பினீங்கனாக்கா அது வந்து மறுபடியும் கீச்சிட்டு வந்துடும்.
ஆ ஆ
அந்த கயிறு அப்படி இல்லை, நீங்கள் வந்து மறு வலைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எடுத்து இந்த வலையே போயிடுச்சுன்னா கூட இந்த 2 கயிறு எடுத்து மறு வலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நானாக பண்ணுவேன்னா இந்த கயிறு நான் போட்டு கொடுக்குறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலை மக்கி போனதுக்கப்புறமா இந்த கயிறை எடுத்து திரிச்சு மாட்டுக்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
மாட்டுக்கு போட்டு வச்சுக்கிறாங்களா? பரவாயில்லையே, அதுவும் யூஸ் தானே.
அதுதான். ஆனால் அவங்க இந்த வலை போனால் கூட கயிறு நமக்கு மிஸ் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு உதவுதுல போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆமா, அதுவும் யூஸ் தானே.
ஒருத்தர் வீட்டு மேலே போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க கயிறை.
ஆமா, அதுவும் யூஸ் தானே. நீங்க ஈயம் போட்டீங்கன்னாக்கா அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
ஈயம் போட்டோம்னா அது எதுக்குமே வேலைக்கு ஆகாது. ஈயம் போட்டால் என்னென்ன ஆகும் அது சொல்லுங்கள். ஈயம் போட்டால் என்னென்ன ஆகும்?
ஈயம் போட்டால் தான் நாங்கள் முதல்ல சொல்லிட்டேன். ஈயம் போட்டாக்கா உங்களால் வந்து வலை அந்த அளவுக்கு சீக்கிரமாக விட்டுட்டு வர முடியாது. சிக்கு மனவரையே ஆகும்.
ஆ
சிக்கு எடுத்து நீங்கள் டைமு தான் வேஸ்ட்டு. இதுனாக்கா டைமும் சேவு.
ஆ ஆ
நீங்கள் வந்து கண்ணை மூடின்னு கூட நைட்டில் விட்டு வரலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கோத்து இல்லை பிரிச்சோ கொம்புல கோத்தோ. கொம்புல கோத்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. விட தெரியாது உங்களுக்கு.
ஆ ஆ
கொம்புல கோத்தீங்கன்னாக்கா இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ஆ ராக்கெட் வேகத்தில்
சர்ருன்னு நீங்கள் ஒரு மொனையை கட்டி ராக்கெட் வாரத்தில் கூட விட்டுட்டு போகலாம்.
கண்ணை மூடின்னு விட்டுன்னு போகலாம்.
ஆமாம், சிக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஆகாது.
கண்ணை கட்டி
இதுவே ஈயனாக்கா நீங்கள் அங்கேயே இருக்க வேண்டியது தான் காலைல வரையும்.
இன்னும் முள்ளுலாம் மாட்டிச்சுன்னா
இன்னும் விட தெரியாதவங்க அவ்வளோதான். ஏன்டா இந்த வலை வாங்கினீங்கன்னு ஆயிடும்.
அந்த மாதிரி தான் நான் ஈயம் போட்டு குத்தி நிறைய பேர் அப்புறம் கயிறு போட்டு தான் இப்போ நிறைய பேர் எல்லாருமே கயிறு தான் வாங்குறாங்க. நம்மகிட்ட தெரிஞ்சவங்க எல்லாருமே ஈயம் போட்டு இப்போ யாருமே வாங்குறது கிடையாது. ஆமாம், அந்த மாதிரி தான். சரி, இப்போ ஈயம் போட்டால் நல்லா மீன் மாட்டுங்களா, கயிறு போட்டால் நல்லா மீன் மாட்டுங்களா?
ஈயம் போட்டாலும் மாட்டோம், கயிறு போட்டாலும் மாட்டோம்.
ஆ
ஈயன்னா ஒன்று ஒன் யூஸ் தான், அது சிக்கு விட முடியாது.
ஆ ஆ ஆ
இது வந்து நம்மளுக்கு யூஸும் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நெக்ஸ்ட் இன்னொரு வலைக்கு போடுறதுக்கும் இது சிக்கும் ஆகாது. அதுதான் பெனிஃபிட்டு. ஈயம் போட்டாலும் அதே மீன் தான், ஈயம் போடலாலும் அதே, இந்த கயிறு போட்டாலும் அதே மீன் தான்.
ஆனால் தண்ணியில் இறங்கிதில்ல கயிறு?
இறங்கிடும் இறங்கிடும்.
தண்ணியில் இறங்கிட்டான், விட்டவனே இறங்கிட்டான் தண்ணியில்.
அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமாக தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கயிறு நனைச்சிடுங்க.
ஆ
நனைச்சிட்டு ஊறிட்டு பிறகு அதுக்கப்புறம் எடுத்து விட ஆரம்பிங்க. நீங்கள் விட்டு வரும்போது ஆமாம் சருன்னு போயிடும்.
அதான் தண்ணி போட்டாலே சரன்னு வலிச்சிக்குது, வலிச்சிக்கு தண்ணி போட்டாலே சரன்னு.
இல்லை சந்தேகமாக இருக்கிறவங்க கேட்பாங்கல்ல, அதுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
புது கயிறுல, புது கயிறுன்றது ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். அதுதான்
ஆ
ஒரு வாட்டி தண்ணி ஊறிச்சுனாக்கா சருன்னு இறங்கினா இருக்கும்.
பரவாயில்லையா. இப்போ நானா வலை இருக்குது இப்போ உங்களாண்டா?
எங்களால் இந்த 2 கண்ணுலேருந்து 8 கண்ணு வரையும் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போதைக்கு 2 கண்ணுலேருந்து 8 கண்ணு வரையும் இருக்குது. எத்தனை வலை கட்டியிருக்கிறோம் பாருங்கள். நானும் என் தம்பி மட்டும்தான் சேர்ந்து கட்டினது இது.
ஆ ஆ
சரிங்களா? இது வரைக்கும் நாங்கள் வந்து என்ன ஓன் யூஸ்க்கு தான் வந்து நான் வந்து கட்டி வலை வந்து விட்டுருந்த வலையை வந்து விட்டு நாங்கள் வந்து மீன் வியாபாரம் பண்ணுறோம்.
ஆ ஆ
ஓன் யூஸுக்கு தான் கட்டுவோம், ஓன் யூஸுக்கு தான் இது பண்ணுவோம்.
நண்பா, நம்ம இது வரைக்கும் பார்த்தது
ஆ
இப்போதான் ஒரு சின்ன ஐடியா வந்தது.
என்ன வலைன்னா, இப்போ நம்ம 2
சரி இந்த
ஆ
கன்றுலேருந்து 8 கன்று வலை வரைக்கும் பார்த்துருக்கோம் நண்பா.
மாதிரி கட்டி விட்டாக்கா சும்மா இருக்கிறது, இந்த மாதிரி கட்டினாக்கா
ஆமாம், இப்போ இந்த வலை வந்து
ஆ
அதுவும் நம்மளுக்கு ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி தானே அப்படின்றதுக்கோசம் இப்போ ஃபஸ்ட்டு தான் இறங்கியிருக்கிறோம்.
பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும் வலை வந்து பார்த்திங்கன்னா.
ஆ
ஆமாம், கீழே வந்து எதுவுமே ஈயமே கிடையாது, ஃபுல்லாமே கயிறு தான். நமக்கு ஈயத்துக்கும் கயிறுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு கயிறே ஓரளவுக்கு கொஞ்சம் காசு அதிகமாக வரும் நண்பா. ஆமாம், நம்ம வலை உரத்துக்கோ செய்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த கயிறு ஈயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் அதிகமாக நேரம் பேசியிருந்திருப்போம். ஆமாம், இப்போ இந்த வலை வந்து உங்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டது அப்படின்னாக்கா நான் டிஸ்பிளேல நம்பர் தரேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆமாம், இப்போதைக்கு 2 கன்று வலையிலேருந்து 8 கன்று வலை வரைக்கும் நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் இருக்குது, வலை வந்து இருக்குது. ஆமாம், யாராவது தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. மீன்பிடி நண்பர்கள் யாருன்னா இருந்தாக்கா அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வலை வந்து 2300 ரூவான்னு கொடுக்குறேன் நண்பா. ஒரு கிலோ வலை வந்து பார்த்திங்கன்னா 2300 ரூபா. ஓகேங்களா? அதே வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ வலை அப்படி வாங்கினீங்க அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக நாங்கள் தருவோம். புரியுதுங்களா? அப்போ நம்ம இப்போ 1 கிலோ 2 கிலோனா நம்ம இது பண்ண முடியாது. இதே வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ 5 கிலோனாக்கா நாங்கள் ஒரு 2-3 பேராக உட்காந்து டக்குன்னு அதை கட்டுவோம். அப்போ நமக்கு அது கரெக்டாக இருக்கும், ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறது கூட. ஓகேங்களா? இப்போ 1 கிலோ வலை கேட்குறீங்க அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காலையில் ஆரம்பித்தோம்னா மணி ஒரு 2:30 3 மணிக்காக முடிஞ்சிடும். ஒரு கிலோ வலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு கூலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கூலி தான் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தரா மாதிரி இருக்கும். 800 ரூபா ஒரு கிலோ வலை வந்து கட்டணும்னா 800 ரூபா நண்பா. இப்போ இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூலி தான் ஒரு நாள் 800 ரூபா இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா. ஓகேங்களா? அப்போ நம்ம ஒரு கிலோ வலை கட்டுறதுக்கும் அது 800 ரூபா தான் வரும். இதோ 4 கிலோ வலை இருந்தனாக்கா அது வந்து பார்த்திங்கன்னா 2 நாளில் அப்படி கட்டுருவாங்க. ஓகேங்களா? எனக்கு 4 கிலோ வலை 4 நாள் காசு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 நாள் 2.5 நாள்லேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வலை வந்து கட்டி கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு 5 கிலோ வலை வந்து வாங்குறவங்க ஆனால் ரேட்டு வந்து கம்மியாக வந்து நாங்கள் தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். அதேமாதிரி வலை கடைங்கள்லேருந்து நிறைய பேர் வந்து வலை கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு வலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நான் நம்பர் தரேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வலை கடைங்களில் நிறைய பேர் வந்து வலை கேட்குறாங்க நம்மக்கிட்ட, அதையும் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். நீங்கள் வீடியோவில் கூட பார்க்கலாம். ஒரு சில வலை கடைங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுற வலை மட்டும் தனியாக தெரியும். ஆமாம், வலை கடைங்களையும் வலை வந்து கேட்குறாங்க. நம்ம அவங்களுக்கும் வலை வந்து கட்டி கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். நல்லா கம்மியான ரேட்டில் தான் கட்டி கொடுத்துன்னு இருக்கிறோம். உங்களுக்கும் வலை கடைங்களில் யாருனா வலை விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன ரேட்டுன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆமாம் நண்பா, இதுதான் நம்மளுடைய வேலையாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வலை கட்டுறது, மீன் பிடிக்கிறது, இதுதான் நம்மளுடைய வேலையாக. வலை வந்து உங்களுக்கு வந்து எதனா ஒரு என்ன சொல்கிறது, எதுவுமே ஒரு ஃபால்ட்டுமே இருக்காது வலை வந்து பார்த்திங்கன்னா. ஓகேங்களா? வலை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபால்ட்டுமே இருக்காது. ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.